உங்களுக்கு தெரிந்த சொற்களாக வர வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொண்டிருப்பது புரிகிறது இல்லை? எல்லாமே எளிமையான சொற்கள் தான் இல்லையா? அந்த 30 நொடிகளுக்குள்ள சிந்தித்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சில சமயங்களில் சிரமமாகி விடுகிறது. இப்போ சரியான சொல் வரும்னு நினச்சிக்கோங்க. முதல் வாய்ப்பு, 5 எழுத்து சொல்,
படர்க்கை.
படற்கை. ஏ அப்பா, என்ன சொல்! கால வரையறை முடிந்து விட்டது. உங்கள் தோழிகளை கேளுங்க என்னன்னு.
பனைமரம் அல்லது பம்பரம்.
2 வாய்ப்புகளா? எங்க பார்ப்போம். பம்பரம். சரி, இப்போ அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்யலாமா?
சுருக்கம்.
சுருக்கம்.
துண்டல்.
துண்டல் 4 எழுத்து. சரி, திரையை பாருங்க, என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம். சுத்தியல். இன்னும் ஒரு சொல்லுக்கான வாய்ப்பு இருக்கு, இப்போ அதை பார்ப்போம். சரி, பார்ப்போம் என்ன சொல்லுதுன்னு. நிச்சயம்.